Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குடும்ப அட்டைன்னு சொல்லப்படக்கூடிய ரேஷன் கார்டை வச்சுட்டு நம்மளால் போயிட்டு நேரடியாக பொருட்களை வாங்க முடியல, அதாவது என்னால் நடக்க முடியல, எனக்கு வயசாகிடுச்சு, இதே போல் ஒரு குறை இருக்குது, என்னால் போக முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு பதில் வேறு ஒரு ஆளை வச்சுட்டு அனுப்பி அவங்களால பொருட்களை வாங்க முடியும். அதுக்கு நீங்கள் தான் போகணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. இதை ஒரு சில மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுனால சுலபமாக போயிட்டு ஒருத்தரை அனுப்பி பொருட்களை வாங்க வைக்க முடியும். இந்த மெத்தட் எப்படி என்னன்றதை இந்த வீடியோவில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, நான் கூகுள் குரோம் யூஸ் பண்ணுறேன். மொபைல் மோடில் வச்சு தான் யூஸ் பண்ணுறேன். இதில் T N P D S dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. கீழே இதுக்கான லிங்க்கும் கொடுக்குறேன். இங்கே கரண்ட்டில் என்ன லாங்குவேஜ் ஷோ ஆகுதோ அதற்கு ஆப்போசிட்டாக, உதாரணத்துக்கு இங்கே தமிழ் ஷோ ஆகுது, எனக்கு இங்கிலீஷ் வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்துட்டு Click பண்ணி மாற்றிக்கலாம் உங்களுக்கு தேவைப்பட்ட லாங்குவேஜை. இப்போ பாருங்கள், இங்கிலீஷ் மாறிடுச்சு. இப்போ கரண்ட்டில் தமிழ் வேணும் அப்படின்னா மேலே தமிழ் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா இங்கே தமிழ் மாறிக்கும். இப்போ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே தோன்றக்கூடிய பகுதியில் உங்கள் குடும்ப அடையாள அட்டையில் எந்த ஃபோன் நம்பரை கொடுத்து பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பரை மட்டும் கொடுங்க. வேறு ஒரு நம்பரை கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அது எடுத்துக்காது. இப்போ வந்துட்டு இந்த காலத்தில் ஃபோன் நம்பரை கொடுத்துட்றீங்க. இங்கே தெரியக்கூடிய கேப்சாவை இங்கே டைப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு உங்களுக்குள்ளார போயிடுறேன். நண்பா, இப்போ ஓடிபி கொடுத்து லாகின் பண்ண பிறகு இதே போல் ஷோ ஆகும். இதில் பாருங்கள், இங்கேயே சொல்லியிருப்பாங்க பிரதிநிதி விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் ஆதார் கார்டில், அதாவது நீங்கள் எந்த நபரை உங்களுக்காக ரேஷன் கடைக்கு அனுப்ப நினைக்கிறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டில் இருக்க நேமை இங்கே த இங்கிலீஷில் கொடுத்துருங்க. அடுத்து தமிழில் கொடுத்துருங்க. என்ன பாலினம் அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்தது ஆதார் கார்டில் அவங்களோட டேட் ஆஃப் பர்த் இயர் எப்படி இருக்கோ அதே போல் சூஸ் பண்ணிக்கோங்க இந்த காலத்தில். அடுத்தது உறவு முறைன்ற இடத்துல ஒரு ஐந்து விதமான காலம் கொடுத்துருக்காங்க. இதில் அவங்க எந்த உறவு முறை அப்படின்றத உங்களுக்கு தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்தது யூஎஃப்சி எண் அப்படின்றது உங்கள் ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய நம்பர் வந்துட்டு இங்கே ஷோவாகும். சூஸ் ஃபைல் அப்படின்ற இடத்துல நீங்கள் எந்த நபரை ரேஷன் கடைக்கு அனுப்ப நினைக்கிறீங்களோ அந்த நபரோட ஆதார் அட்டையை உங்களுக்கு வந்துட்டு பிடிஎஃப் ஃபார்மெட்டு, ஜேபக்கு, பிஎன்ஜி இந்த மாதிரி ஃபார்மெட்டில் இங்கே அப்லோடு பண்ணலாம். அதிகபட்சம் ஒரு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும், அதை தாண்டி போகக்கூடாது. அதே நேரத்தில் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் பாஸ்வேர்டு ப்ரொடெக்ஷனோட நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் பாஸ்வேர்டை ரிமூவ் பண்ணிவிடுங்க.
அடுத்தது உங்கள் ஆதார் என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் அட்டையில் மூணு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு பார்ட்டிலையுமே நாலு நாலு லெட்டர் இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நாலு லெட்டர் மொதல் ரோலையும், அடுத்த ரோவில் ரெண்டாவது லெட்டரையும், அடுத்து மூணாவது ரோவில் லாஸ்ட்டாக வரக்கூடிய நாலு லெட்டரும் கொடுத்துட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் வேலை முடிஞ்சிடும். உதாரணத்துக்கு பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்றத சொல்லிடுறேன். இங்கே வந்துட்டு five six seven eight nine டென்னுக்கு ஜீரோ போடுறேன், லெவனு டுவெலு. ஃபஸ்ட்டு நாலு டிஜிட் மொதல் ரோ, அடுத்த நாலு டிஜிட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரோ, அடுத்த நாலு டிஜிட் மூணாவது ரோவில் கொடுத்து பதிவு செய் அப்படின்றத சூஸ் பண்ணிங்கன்னா இந்த ரேஷன் கார்டுக்கு தொடர்புடைய சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஆன்லைன் வழியாகவே அவங்க ஃபைல் அனுப்பி வச்சுருவாங்க. அவங்க அப்ரூவல் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் அதை ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எப்படி நீங்கள் செக் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். இந்த மூணு டாட்டா Click பண்ணுறேன். இதில் முகப்பு அப்படின்றத சூஸ் பண்ணிடுறேன். குடும்ப அதாவது அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை இங்கே கொடுத்து பதிவு செய் அப்படின்றத சொன்னீங்கன்னா இதுக்கு வந்துட்டு உங்களுக்கான கரண்ட் அப்டேட் டீட்டெயில் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அவங்க கொடுக்கக்கூடிய அப்ரூவல் ஆன பிறகு வரக்கூடிய ஒரு ஃபைலை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபைலை கூட உங்கள் ரேஷன் கார்டையும் இதையும் சேர்ந்து எந்த நபருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த நபர்கிட்ட கொடுத்து அனுப்பும்போது அவங்க அந்த ரேஷன் கார்டுக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொள்ள முடியும். ஸோ இதுதான் சிம்பிளான மெத்தடு. இந்த மெத்தடு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஃப்யூச்சரில் ரேஷன் கார்டு தொடர்பாக இன்னும் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.